இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த பஞ்சாயத்து உறுப்பினர் ஒருவர் திருமணத்திற்கு ஆன்லைன் மூலம் பெண் தேடி வந்தார். அவரை எர்ணாகுளம் மாவட்டம் காஞ்சிராமட்டம் பகுதியை சேர்ந்த ரேஸ்மா என்கின்ற பெண் திருமணம் செய்வதாக தொடர்பு கொண்டார். திருமணம் திருவனந்தபுரத்தில் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் ரேஸ்மாவுடைய நடவடிக்கையில் சந்தேகமடைந்த பஞ்சாயத்து உறுப்பினர் அவருடைய அறையில் சோதித்த போதுதான் பல உண்மை தெரிய வந்தது. அந்த பெண் இதுவரை பத்து பேருக்கு மேல் திருமணம் செய்திருக்கிறார். அவர் தற்போது வசமாக சிக்கியிருக்கிறார். திருமணம் செய்து ஏமாற்றுவது என்பது சில ஆண்கள் மட்டுமல்ல, சில பெண்களுமே செய்கிறார்கள். பணம் நகைக்கு ஆசைப்பட்டு ஓரிரு நாள் வாழும் சில கல்யாண ராணிகள் அப்படியே கலட்டி விட்டுவிட்டு பணம் நகையுடன் எஸ்கேப் ஆகிவிடுகிறார்கள். வேறு ஊரில் வேறு மாப்பிள்ளை தேடிக்கொண்டு அவரிடமும் சுருட்டுகிறார்கள். இப்படி ஏமாற்றிய பெண்தான் ரேஸ்மா. கேரளாவின் திருவனந்தபுரம் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த பஞ்சாயத்து உறுப்பினர் ஒருவர் கல்யாணத்துக்கு ஆன்லைன் மூலம் பெண் தேடியிருக்கிறார். திருமண விளம்பர குழு ஒன்றில் தன்னுடைய செல்போன் எண்ணை பதிவு செய்திருந்தார். அந்த எண்ணுக்கு கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அழைப்பு வந்தது. அதில் பேசிய பெண் தான் எர்ணாகுளம் மாவட்டம் காஞ்சிராமட்டம் பகுதியை சேர்ந்தவர் என்றும், தனக்கு முப்பது வயதில் ரேஸ்மா என்கின்ற மகள் இருப்பதாகவும், உங்களுக்கு அவரை திருமணம் செய்து வைக்க விரும்புவதாகவும் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து அந்த பெண் ரேஸ்மாவின் செல்போன் எண்ணையும் பஞ்சாயத்து உறுப்பினருக்கு கொடுத்திருக்கிறார். அதன் மூலம் ரேஸ்மாவிடம் பஞ்சாயத்து உறுப்பினர் பேசியிருக்கிறார். பின்னர் இரண்டு பேரும் கோட்டயத்தில் உள்ள ஒரு மாலில் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார்களாம். அப்போது நேரில் ரேஸ்மாவை பார்த்ததுமே பஞ்சாயத்து உறுப்பினர் அழகில் மயங்கினாராம். அப்போது ரேஸ்மா தான் தத்தெடுக்கப்பட்ட குழந்தை என்றும், தனக்கு திருமணம் செய்து வைப்பதில் தாய்க்கு ஆர்வம் இல்லை என்றும், அவர் தன்னை துன்புறுத்துவதாகவும் சொல்லியிருக்கிறார். இதனை நம்பிய பஞ்சாயத்து உறுப்பினர் ரேஸ்மாவை திருமணம் செய்ய முடிவு செய்திருக்கிறார். அதே சமயத்தில் ரேஸ்மா திருமண விழாவில் தன்னுடைய தரப்பில் இருந்து பெரிதாக யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் பஞ்சாயத்து உறுப்பினர் தன்னுடைய வீட்டளவில் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார். இவர்களுடைய திருமணம் திருவனந்தபுரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெறுவதாக இருந்தது. இதற்காக ரேஸ்மா முதல் நாள் திருவனந்தபுரம் வேம்பாயம் பகுதிக்கு வந்திருக்கிறார். அங்கு அவரை தன்னுடைய நண்பர் வீட்டில் பஞ்சாயத்து உறுப்பினர் தங்க வைத்துள்ளார். இருந்தாலும் ரேஸ்மாவுடைய பேச்சு செயல்பாடுகளில் பஞ்சாயத்து உறுப்பினருக்கு சற்று சந்தேகம் ஏற்பட்டது. இதனிடையே திருமண அலங்காரத்திற்காக ரேஸ்மா அழகு நிலையம் சென்றிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவருடைய உடைமைகளை பஞ்சாயத்து உறுப்பினர் தன்னுடைய நண்பருடன் சேர்ந்து சோதனை செய்துள்ளார். அதில் ரேஸ்மாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருப்பதற்கான ஆவணங்கள் கிடைத்தன. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் ஆரியநாடு போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். இதனிடையே ரேஸ்மா பியூட்டி பார்லரிலிருந்து அலங்காரம் செய்து முடித்து திரும்பிய போது போலீசார் அவரை கைது செய்தனர். பிறகு ரேஸ்மாவிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல்வேறு மாவட்டங்களில் பல கதைகள் கூறி பல பேரை திருமணம் செய்து பணம் நகையை பறித்தது தெரிய வந்திருக்கிறது. இறுதியாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்பு கூட ஒருவரை திருமணம் செய்த ரேஸ்மா அவரிடமிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறார். அடுத்ததாக பஞ்சாயத்து உறுப்பினரை திருமணம் செய்ய ரெடியானதும் அப்படியே அடுத்த மாதம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்ய பேசியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய பத்தொன்பதாவது வயதில் முதல் திருமணம் செய்த ரேஸ்மா முதல் கணவனை பிரிந்த அவர் தொடர்ந்து பல பேரை இப்படி ஏமாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டது.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் ஆறு பேரை ஏமாற்றி பணம் பறித்திருக்கிறாராம். இவருக்கு தற்போது இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. அந்த குழந்தையை உறவினர்கள் பராமரிப்பில் விட்டுவிட்டு இப்படி திருமண மோசடியில் இறங்கியதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஒரு பெண் எப்படி இவ்வளவு தைரியமாக இத்தனை பேரை ஏமாற்ற முடியும் என்று போலீசாரே வாயடைத்து போனார்கள். கல்யாண ராணி ரேஸ்மா பத்துக்கும் மேற்பட்ட வாலிபர்களை இதுபோல ஏமாற்றி திருமண வலையில் வீழ்த்தி பணம் நகையை பறித்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.